இஸ்ரேல் உடனே தாக்குதலை நிறுத்த வேண்டும் என கூறிய பிரிட்டன் எம்பியின் பதவி பறிப்பு. இனி சுதந்திரமாக பேசுவேன் என அறிவித்தார். இஸ்ரேல் உடனே தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்த பிரிட்டன் பழமைவாத கட்சியின் எம்பியான பால் பிரிஸ்டோவின் முக்கிய பதவியை பறித்து அதிபர் ரிஷி சுனக் உத்தரவிட்டுள்ளார். பால் பிரிஸ்டோ பிரிட்டன் வெளியுறவுத்துறையின் அறிவியல் கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்பத்துறையின் ஆலோசகராக இருந்தார். அவரது இந்த பதவி பறிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர் எம்பியாக நீடிக்க முடியும். முன்னதாக ரிஷி சுனக்கிற்கு அவர் எழுதிய கடிதத்தில் போர் நிறுத்தம் தேவையில்லை என்ற பிரிட்டனின் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், நிரந்தர பகை ஏற்பட வழிவகுக்க கூடாது என தெரிவித்திருந்தார். இந்த கடிதத்தால் அதிர்ச்சியடைந்த ரிஷி சுனக் உடனடியாக அவரது ஆலோசகர் பதவியை பறித்து உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து தெரிவித்துள்ள எம்பி பால் பிரிட்டோ, நானே ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டேன். நான் அனுபவித்து செய்த வேலையில் இருந்து வெளியேறி இருப்பது வருத்தம் தருகிறது. இருந்தாலும் இனி நான் என் கருத்துக்களை சுதந்திரமாக பேசுவேன் என கூறியுள்ளார். மதத்தின் அடிப்படையில் பாலஸ்தீனத்திற்கு எந்த முஸ்லிம் நாடும் பெரிய உதவிகளை செய்யாத நிலையில் மனிதநேய அடிப்படையில் உலக மக்கள் பாலஸ்தீனத்தின் பக்கம் நிற்கின்றனர். இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து அமெரிக்க ஆயுத கிடங்கு அதிகாரி இதற்கு முன்பு தனது பதவியை ராஜினாமா செய்தது குறிப்பிடத்தக்கது.